வணக்கம் வியூவர்ஸ், உங்க எல்லாருக்கும் டேக் ஒன் பக்தியின் சார்பில் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இப்போ தீபாவளின்னு சொன்னோன்னா அதுக்கு பன்முகங்கள் இருக்கு, அது உங்களுக்கு தெரியுமா? கோலாகலமா நாடு முழுவதும் கொண்டாடப்படுது இந்த தீபாவளி திருநாள். தமிழகத்துல அமாவாசை அன்னைக்கும், கர்நாடகா மாநிலத்துல அதுக்கு முன்தினம் சதுர்தசியிலையும் நடக்குது. மேற்கு வங்கத்துல பாத்தீங்கன்னா நவராத்திரி மாதிரியே தீபாவளியும் துர்க்கை சம்பந்தப்பட்ட ஒரு பண்டிகை தான். அரக்கனை அழிச்ச தினம் அப்படின்னு அவங்க தீபாவளியை கொண்டாடுறாங்க. உத்தரப்பிரதேசத்துல வனவாசம் முடிஞ்சு ராமபிரான் அயோத்தி திரும்பியதுதான் அவங்களுக்கு தீபாவளி. குஜராத்தியர் பாத்தீங்கன்னா தீபாவளிக்கு நான்கு நாட்கள் முன்பும் இரண்டு நாட்கள் பின்பும் வீடு முழுவதும் விளக்கேத்தி கொண்டாடுறாங்க. சோ இவங்களுடைய அந்த சம்பிரதாயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, தீபாவளிக்கு பதிமூணு நாட்களுக்கு முன்னாடியே தெய்வ உருவங்கள் பொறிந்த வெள்ளி காசுக்கு இவங்க பூஜை செய்வாங்க. இது செல்வம் பெருகும் அப்படிங்கிற நம்பிக்கையால ஒவ்வொரு நாளும் ஒரு இனிப்பு வகை செய்வாங்க. துவாதசி அன்னைக்கு புதுசா கல்யாணமான மாப்பிள்ளை பொண்ணை அழைச்சிட்டு வந்து அவங்களுக்கு விருந்து வைப்பாங்க. திரையோதசி அன்னைக்கு தனலட்சுமி பூஜை செய்வாங்க. நான்காம் நாளான சதுர்தசியில புத்தாடை அணிந்து சுவை மிகுந்த விருந்து சாப்பிடுவாங்க. அப்புறம் வான வேடிக்கையும் அன்னைக்கு ரொம்பவே அமக்கலப்படும். அடுத்த நாள் அமாவாசை அன்னைக்கு சோப்டா பூஜை அப்படிங்கிற ஒரு பூஜையை செய்யறாங்க. இது புதிய கணக்குகளை துவங்குவதற்காக நடக்கும் ஒரு பூஜை. புத்தாண்டுல கடன் பாக்கி இருக்கவே கூடாது அப்படின்னு முந்தின நாளே எல்லா கடன்களையும் அவங்க தீர்த்துடுவாங்க. ஆறாம் நாள் பாத்தீங்கன்னா உப்பு வாங்குவாங்க. இனிப்பு மட்டும் கிடையாது, உவர்ப்பும் வாழ்வுல உண்டு அப்படிங்கிற தத்துவத்தை உணர்த்துற மாதிரி தான் இந்த சம்பிரதாயம். பாயி பீச் அப்படிங்கிற சடங்கும் உண்டு. அந்த நாள்ல பாத்தீங்கன்னா திருமணமான சகோதரிகள் அவங்களுடைய சகோதரர்களை வீட்டுக்கு கூப்பிட்டு அவங்களுக்கு விருந்தும் நல்ல ஒரு பரிசும் கொடுக்குறாங்க. ஓகே, இது குஜராத்ல நடக்குது. ஸோ இது மூலமா நமக்கு குஜராத்ல இருக்கிறவங்கெல்லாம் எப்படி ரொம்ப வெல்தியா இருக்காங்க அப்படிங்கிறது புரிஞ்சிருக்கும். ஏன்னா அவங்க ஒவ்வொரு விஷயத்தையும் இவ்வளோ சம்பிரதாயத்தோட செய்யறாங்க. அடுத்ததா கர்நாடகா மாநிலத்தை பார்க்கலாம். கர்நாடகா மாநிலம் மங்களூர் பகுதியில கொங்குனி இனத்தவர் கொண்டாடுறது ரொம்ப வித்தியாசமா இருக்கும். தீபாவளிக்கு முதல் நாள் இரவு கங்கா பூஜை. இதுக்காக கிணறு இல்ல குளத்துல செப்பு குடம் நிறைய தண்ணீர் எடுத்துட்டு வருவாங்க. அந்த குடம், கிணறு, குளங்கள் இதுக்கெல்லாம் கற்பூர ஆரத்தி காமிப்பாங்க. மணியோசைக்கு பதிலா தட்டுல கரண்டியால சீரா தட்டி ஒலி எழுப்புவாங்க. குடத்துல எடுத்துட்டு வந்த அந்த நீரை பெரிய அண்டாவுல இருக்கும் தண்ணியோட கலப்பாங்க. அதுலதான் தீபாவளி அன்று அதிகாலை கங்கா ஸ்நானம் நடக்கும். ராஜஸ்தான்ல மூன்று நாட்கள் தீபாவளி கொண்டாடப்படுது. இத ஆகாதீஸ் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு மூன்று நாட்கள் அப்படின்னு அர்த்தம். புது ட்ரெஸ் மட்டும் இல்லாம புது ஸ்க்ரீன்ஸு, புது பெட் ஸ்ப்ரெடு, இப்படி எல்லாத்தையுமே புதுசாக வாங்குவாங்க. கணக்கு புத்தகங்களில் அந்த ஸ்வஸ்திக் போட்ட குறியீடு, வெள்ளிக்காசு இதெல்லாம் வச்சு பூஜை செய்வாங்க. தீபாவளிக்கு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா புது ட்ரெஸ் போட்டுக்கிட்டு குடும்பத்தில் முதியோர்களை சந்திச்சு அவங்களுடைய பாதங்களில் நமஸ்கரிச்சு அவங்களுடைய தவறுகளை மன்னிக்க வேண்டுவாங்க. ராஜஸ்தான் மாநிலத்தை பற்றி பார்த்தோம். இப்போ மார்வாரி, குஜராத்தி, ஜெயின் சமூகங்களை சேர்ந்தவங்களுக்கு தீபாவளி அன்னைக்கு தான் புத்தாண்டு துவங்குது. சமண சமயத்தவருக்கு தீபாவளி வேற விதத்துல ரொம்ப முக்கியமானதா இருக்கு. இந்த மதத்துடைய கடைசி தீர்த்தக்காரரான மகாவீரர் சித்தி அடைந்ததையே அவங்க தீபாவளியா கருதுறாங்க. இந்துக்கள் போகி பண்டிகை அன்று செய்யறத சமணர்கள் தீபாவளி அன்னைக்கு செய்வாங்க. வீட்டை சுத்தம் செய்து வேண்டாத பொருட்களை வெளியேற்றுவாங்க. புத்தாடையும் இனிப்புகளும் கூட உண்டு. ஸோ நாடு முழுவதும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமா தீபாவளியை கருதி அதை கொண்டாடினாலும் எல்லார் மனதிலையும் மகிழ்ச்சி நிறைஞ்சிருக்கு அப்படிங்கிறதுல கொஞ்சமும் சந்தேகம் இல்லை. இந்த தீபாவளி உங்க எல்லாருக்கும் இனிமையானதா அமையட்டும். உங்கள் அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.